இன்றைய வசனம் மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க தான் இயேசு கிறிஸ்து பாலகனாய் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவர் பிறந்தார். நம்முடைய பாவத்தை பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக, இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக, கண்ணீரோடு வேதனைகளோடு பாவத்தோடு சாபத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற மக்களை விடுவிக்க, யார் யாரெல்லாம் ஐயோ நான் தவறு செய்து விட்டேன், ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், ஐயோ என்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள், இப்படிப்பட்ட கண்ணீர்கள், இப்படிப்பட்ட பலவீனங்கள், இப்படிப்பட்ட நோய்கள், வேண்டாத வீண் செலவுகள், இருளை போல எங்கள் குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லாதபடி நிம்மதி இல்லாதபடி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, ஐயோ என்றைக்கு என்னுடைய வீட்டில் ஒரு வெளிச்சம் உதிக்கும், நீரின் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லி வேதனைகளோடு கண்ணீரோடு இருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளை பார்த்து தான் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். பிரியமானவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், என் பிள்ளைகளை என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களுக்காக இருக்கிறேன், நான் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க அந்த உலகத்தில் பிறந்திருக்கிறேன். உங்கள் இருளை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற இருளை, உங்கள் இருதயங்களிலே, உங்களுடைய சவிய உங்கள் சரீரத்தின் அவயங்களில் இருக்கிற உறுப்புகளில் இருக்கிற பலவீனங்களை நீக்க, உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க நான் இருக்கிறேன், உங்கள் இருளை போக்குவதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். ஒருவேளை விட முடியாத பாவங்கள் உங்களை இருளை போல சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ, ஐயோ நான் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாலும் கூட என் மனைவிக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, என் உறவுகளுக்கு, என் குடும்பத்தாருக்கு நான் துரோகம் செய்கிறேன், கடவுளை நான் ஏமாற்றுகிறேன், என் உறவுகளை ஏமாற்றுகிறேன், ஏமாற்றி நான் பாவத்துக்கு அடிமையாய் ஓடிக்கொண்டிருக்கிறேன், விட வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் இந்த இருள் என்னை சூழ்ந்து கொள்கிறது என்று சொல்லி வேதனைகளோடு கண்ணீரோடு பாரு கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ குடும்பத்தின் பிள்ளைகள், யாராயிருந்தாலும் கூட நீங்கள் இயேசுவினிடத்துல சொல்லுங்கள். நீங்கள் வேற யாரிடத்துல சொல்ல வேண்டாம். நீங்கள் உங்கள் பாவங்களை கர்த்தரிடத்துல சொல்லுங்கள். ஏசப்பா, நான் உண்மை அறிந்திருந்தாலும் கூட உம்மை நான் துக்கப்படுத்துகிறேன், இந்த பாவத்தை என்னால் விட முடியவில்லை, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு நீங்கள் கர்த்தரிடத்துல ஏசப்பாடத்துல கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு உங்கள் இருளை நீக்குவார். உங்களுக்கு பின்தொடர்ந்து வருகிற சாத்தானின் கிரியைகளை அழித்து போடுவார். பாவத்தை தூண்டுகிற இச்சைகளை தூண்டுகிற பிசாசின் திட்டங்களை கர்த்தர் அழித்து போடுவார். உங்களுக்கு மெய்யான ஒரு விடுதலையை தந்து உங்களை நடத்துவார். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார் பிரியமானவர்களே. அதனால கவலைப்படாதீங்க, இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்க. எந்த பாவமானாலும், எந்த சாபமானாலும், எந்த பிசாசின் பிடினாலும் கர்த்தரால முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. இயேசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. உங்கள் உள்ளத்துக்குள்ளே அவர் வருவார். உங்கள் இல்லத்துக்குள்ளே அவர் வருவார். உங்களுடைய உங்களுடைய போராட்டங்களையும் உங்களுடைய கலக்கங்களையும் மாற்றுவார். உங்களை வாழ வைப்பார். பிரியமானவர்களே, நான் மரித்து விட வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ? ஐயோ இந்த பலவீனத்தை என்னால் தாங்க முடியல, இந்த உலகமெல்லாம் பண்டிகை நாட்களை கொண்டாட இருக்கிறது, ஆனால் என்னுடைய சரீரத்தின் அவயங்களிலே முல்லை போல இப்படிப்பட்ட ஒரு வேதனையை நெருக்கி கொண்டு இருக்கிறது. நானும் ஒரு கிறிஸ்தவளாய் இருந்தாலும் கூட பண்டிகை கொண்டாட முடியவில்லையே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட முடியவில்லையே, என் குடும்பம் இன்றைக்கு கண்ணீரிலே இருக்கிறதே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளை நோக்கி கர்த்தர் சொல்கின்றார், கவலைப்படாதே மகனே மகளே, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு விடுதலை கொடுப்பேன், உன் சரீரத்திலே நான் உனக்கு சுகம் தருவேன் என்று சொல்லி இயேசப்பா இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்களை, கலங்காதீங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை விசுவாசிங்க.
அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை சுகப்படுத்தும், உங்களை வாழ வைக்கும். உங்களுக்கு நீடித்த நாட்களை, ஆயுசு நாட்களை பெருகச் செய்வார், உங்களை வாழ வைப்பார். கலங்காதீங்க, கர்த்தரை துதியுங்கள், ஆராதனைக்கு போங்க, கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. கர்த்தர் உங்களுடைய சரீரத்தில் ஒரு பெரிய விடுதலை தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். பிரியமானவர்களே, அப்படியாக யார் யார் என்ன காரியங்களுக்காக நீங்கள் கவலையோடு இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். உங்கள் கண்ணீரை மாற்றுவார். உங்கள் கண்ணீரின் பாதையிலிருந்து மீட்டெடுத்து க- அவருடைய அன்பை ருசிக்க செய்வார். அவருடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ள உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.